வாங்கிக்க. புருஷன் பொண்டாட்டி உறவு தான் ரொம்ப அற்புதமானது, அழகானதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை தக்க வைக்கிறதுல படுற பாடு இருக்க அம்மா, இப்பா உயிரே போயிடுது. நீ பெருசா நான் பெருசா, நீயா நானா, இந்த ஈகோ ஈர வெங்காயத்தில் அடிச்சுட்டு பிரிஞ்சிடறாங்க. பிரிஞ்சுட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு ஃப்ரீடம் நிம்மதி நினச்சிக்கிறாங்க. நினைக்கிறவங்க நினச்சிக்கிட்டாங்க, அவங்க இஷ்டம். என்னால் முடியல. பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கோ. உன்னையும் தான். முடிஞ்சா பிள்ளைய கொண்டு வந்து காட்டு. என்னடாம்மா மாமா, நான் பண்ண தப்பு எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சுக்கோங்க மாமா. அத்தை மன்னிச்சுக்கோங்க அத்தை. என்னை மன்னிச்சிட்டு பேரரசு பத்திரமா இரு. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. ஆமாம் போகலாம், ஆமாம் போகலாம், எல்லாம் முடிஞ்சு வா.